ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே.
அய்யம்பேட்டை சக்கராப்பள்ளி முஸ்லிம் பரிபாலன ஜமாத் சபை சார்பில் வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து கைகளில் கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு பேஜ்கள் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ரத்து செய், ரத்து செய். வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய், ரத்து செய். அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்பு சொத்தை அபகரிக்காதே.
வெல்லட்டும், வெல்லட்டும். மதச்சார்பின்மை வெல்லட்டும்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா தஞ்சாவூர் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையான மதகடி பஜார் அருகே அய்யம்பேட்டை சக்கராப்பள்ளி பரிபாலன ஜமாத் சபை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மத்திய அரசு அறிவித்துள்ள வக்பு திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும், இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே, வக்பு சொத்தை அபகரிக்காதே, வெறுப்பு அரசியல் செய்யாதே போன்ற கண்டன கோஷங்கள் எழுப்பியும், கருப்புக் கொடிகள் மற்றும் பதாகைகளை கைகளில் ஏந்தியவாறு கருப்பு பேஜ்கள் அணிந்து மத்திய அரசுக்கு எதிராகவும் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுடன் சேர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனால் தஞ்சாவூர் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
நிலைக்கட்டும், நிலைக்கட்டும். சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். மதச்சார்பின்மை வெல்லட்டும்.